Karnataka முதலமைச்சர் பதவி தொடர்பாக சித்தாராமையா டி கே சிவகுமார் இடையே மீண்டும் பனிப்போர் நீடித்து வரும் நிலையில் டி கே எஸ்க்கு ஆதரவு பெருகியுள்ளது என தெரிய வந்துள்ளது. என்ன நடக்கிறது பார்க்கலாம் இந்த தொகுப்பில். அஜித்குமார் மரண வழக்கிற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்த நாம் தமிழர் கட்சிக்கு அனுமதி மறுத்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் திருப்புவனத்தில் ஜூலை எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருந்தார். இதற்கு போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வாரம் வாரம் போராட்டம் நடத்துவீங்களா என கேட்ட நீதிபதி கடந்த வாரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை மறைத்து அனுமதி கோரி உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். இதுபோன்ற முறையீடு செய்து நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என கூறி போராட்டம் நடத்த அனுமதி மறுத்து உத்தரவிட்டார். திருப்புவனத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி போராடுவேன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் பதவிக்கு சித்தாராமையாவுக்கும் சிவகுமாருக்கும் இடையேதான் கடும் போட்டி இருந்தது. அதன் பிறகு சித்தாராமையாவுக்கு முதல்வர் பதவியும் டி கே சிவகுமாருக்கு துணை முதல்வர் பதவியும் வழங்கப்பட்டது. இரு தலைவர்களும் அதன் பிறகு அமைதியானாலும் கூட இருவரின் ஆதரவாளர்களும் ஒருவரை ஒருவர் விமர்சித்து வந்தனர். இந்த நிலையில்தான் கர்நாடகாவில் முதல்வர் நாற்காலிக்கு வெடித்த மோதலுக்கு மத்தியில் பாறை போன்ற காங்கிரஸ் அரசு ஆட்டம் காண்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. டி கே சிவகுமாருக்கு நூறு எம் எல் ஏக்களின் ஆதரவு இருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கட்சியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த சிவகுமார் முதல்வர் பதவியின் வலுவான போட்டியாளராக கருதப்பட்டார். நீண்ட இழுப்பிற்கு பிறகு காங்கிரஸ் மேலிடம் இருவரையும் சமாதானம் செய்தது. அதன்படி சித்தாராமையா முதல்வராகவும் டி கே சிவகுமார் துணை முதல்வராகவும் மாநில காங்கிரஸ் தலைவராகவும் பதவியேற்றார். அப்போது இருவருக்கும் தலா இரண்டரை ஆண்டுகள் முதல்வர் பதவி பகிர்ந்து அளிக்கப்படும் என உடன்பாடு எட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. தற்போது அந்த உடன்பாட்டை செயல்படுத்த கோரி டி கே சிவகுமார் ஆதரவாளர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். முதல்வர் சித்தாராமையா பதவி விலக வேண்டும், மீதமுள்ள பதவி காலத்திற்கு டி கே சிவகுமாரை முதல்வராக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து கேட்கப்பட்ட போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மேலிடம் என்ன சொல்கிறதோ அதை நாங்கள் மதிப்போம் என்று நேற்று பதிலளித்திருந்தார். மேலிடம் பார்த்துக் கொள்ளும் என்னும் மல்லிகார்ஜுன கார்கேவின் இந்த பேச்சு, அவர்தானே காங்கிரஸ் தலைவர், அவருக்கு மேலிடம் யார், அப்போது அவர் தலைவர் பதவியில் வலுவாக இல்லையா என்ற கேள்வியை தற்போது எழுப்பியுள்ளது. இந்த சூழலில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா எம் எல் ஏக்களை சந்தித்து பேச பெங்களூரு விரைந்துள்ளார். ஆக சுர்ஜேவாலா சந்திப்பு அடுத்த முதலமைச்சருக்கான தேர்வாகத்தான் இருக்கும் என்று பரவலாக கணிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பிற்கு முன்பாக பேசிய டி கே சிவகுமாரின் தீவிர ஆதரவாளரான இக்பால் ஹுசேன், நான் மட்டும் மாற்றத்தை விரும்பவில்லை, நூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் டி கே சிவகுமாருக்கு ஆதரவாக உள்ளனர். அவர் கட்சி தலைவரான பிறகுதான் கட்சி பெரும் வளர்ச்சி அடைந்தது. அவரது கடின உழைப்புக்கு உரிய வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். முதல்வர் மாற்றம் குறித்து சுர்ஜேவாலாவிடம் நிச்சயம் பேசுவேன். இப்போது இந்த மாற்றம் நிகழவில்லை என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு தேர்தலில் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாது. இது கட்சியின் நலனுக்காக எடுக்கப்பட வேண்டிய முடிவு. காங்கிரஸ் கட்சியில் கட்டுப்பாடு இருக்கிறது. நாங்கள் எப்போதும் மேலிடத்தை மதிக்கிறோம், ஆனால் உண்மைகளை சொல்ல வேண்டும் என்றார். டி கே சிவகுமார் முதலமைச்சர் பதவியை விட மாநில தலைவர் பதவியே அதிகம் விரும்புகிறார். அவருக்கு அந்த பதவியில் தான் தொடர வேண்டும் என்பது ஆசை. ஆனால் அவருக்கு இருக்கும் ஒரே ஒரு கண்டிஷன், அமைச்சரவையில் மாற்றம் கூடாது. இதில் இருந்து முற்றிலும் மாறுபடுகிறார் சித்தாராமையா. அவர் அமைச்சரவை மாற்றம் செய்வதன் மூலம் மேலும் தனது செல்வாக்கை அதிகரித்துக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறார். சித்தாராமையா நினைப்பதில் அவரது செல்வாக்கு விஷயம் மிகவும் சரியானது. கர்நாடகாவில் சித்தாராமையா பெயருக்கே தனி பவர் உள்ளது. ஆனால் மறுபுறம் டி கே எஸ்க்கு பலம் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. லிங்காயத் மேடையில் ரம்பாபுரி சீர் ராஜதேசி கேந்திர சிவாச்சாரியா டி கே சிவகுமாருக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்துள்ளார். வெற்றிக்கு காரணமான டி கே சிவகுமார் முதலமைச்சராக வேண்டும் என ராஜதேசி கேந்திர சிவாச்சாரியா தெரிவித்துள்ளார். கட்சியின் மாநில தலைவர் பதவியே டி கே சிவகுமாருக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இந்த உட்கட்சி பூசலை சமாளிக்கும் விதமாக சுர்ஜேவாலா தனது பயணம் குறித்து பேசுகையில், கர்நாடகாவின் வளர்ச்சி மற்றும் கட்சியை வலுப்படுத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் மட்டுமே நடத்தப்படுகிறது. மாநில முதல்வர் மாற்றம் குறித்த செய்திகள் அனைத்தும் கற்பனையானவை என்றார். அதேபோல் முதல்வர் சித்தாராமையாவும் இந்த விவகாரத்தை முற்றிலுமாக மறுத்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், எங்களது அரசு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் பாறை போல உறுதியாக இருக்கும் என்று கூறிய அவர், தனது அருகில் நின்றிருந்த டி கே சிவகுமாரின் கைகளை பிடித்துக் கொண்டு நாங்கள் நல்லுறவில் உள்ளோம், மற்றவர் சொல்வதை நாங்கள் கேட்பதில்லை என்று கூறி ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் தற்பொழுது கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்.